விஜய்க்கும் எங்களுக்கும் எந்த ஒரு விரோதமும் இல்லை. கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சி எங்களை விமர்சிக்க அவசியமில்லை. நயினார் நாகேந்திரன் பேட்டி. மதுரை திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் அதிமுக முன்னாள் அமைச்சரும் Tamilnadu சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர்பி உதயகுமார் அவர்களின் தாயார் கடந்த 8ஆம் தேதி உடல்நலக்குறைவால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது பூத உடல் மதுரை குன்னத்தூர் பகுதியில் உள்ள அம்மா கோவிலில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருந்தது. மறைந்த ஆர்பி உதயகுமார் அவர்களின் தாயார் மீனாள் போஸ் அவர்களின் புகைப்படத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் Thangamani, SP Velumani, KT Rajendra Balaji, Sellur Raju, பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். முன்னதாக எடப்பாடி டெல்லி பயணம் குறித்த செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளிக்காமல் எடப்பாடி பழனிசாமி புறப்பட்டு சென்றார். தொடர்ந்து இந்த நிகழ்வில் செய்தியாளர்களிடம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம் செய்கிறார். அதன் பிறகு நாங்கள் செல்வோம். செயல்படாத அரசாக திமுக உள்ளது. மக்கள் தயாராக இருக்கிறார்கள் எங்களுக்கு வாக்களிப்பதற்கு. அதில் எல்லோரும் வந்து சேர்ந்தால் நாட்டிற்கு நல்லது. விஜய் அவர்கள் இப்போதுதான் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். எங்களுக்கும் அவருக்கும் எந்தவித விரோதமும் கிடையாது. எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி. கூட்டம் வருகிறது என்பதற்காக எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் தேவையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று பேசியிருக்கிறார் என்பது குறித்த கேள்விக்கு, தமிழ்நாட்டுக்கு தலைகுனிவோ இல்லையோ, தமிழக மக்கள் தலைகுனிந்து இருக்கிறார்கள். இப்படி ஒரு ஆட்சி இருக்கிறதே என்று தலைகுனிந்து இருக்கிறார்கள். 2026 தேர்தல் வந்தால் அதன் பிறகு தமிழக மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள். எங்களுடைய வாக்கு வங்கி கூடிக்கொண்டே இருக்கிறது. திமுகவின் வாக்கு வங்கி குறைந்து கொண்டே இருக்கும் என கூறினார்.